டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி 24 முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
படம் பார்த்துட்டு ஐயோ நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம தான் கலாய்க்கிற வேலையை செஞ்சுருக்கோம். ஒரு இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி என்ன ஒரு பெரிய ஒரு மெமரின்னா உண்மையாக சொல்லணும்.
மெமரி
நான் அப்போ தான் உள்ளே என்ட்ராக உள்ளே உட்காந்தேன். இப்போ சிரிச்சா போச்சு, ராமர் வீடு, இவங்கெல்லாம் கலக்க போகுது யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னா இப்போ அந்த டீம் வந்து ஃபுல் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு நான் ஸ்கூலில் நல்லா படிச்சிருக்க மாட்டேனா, கடத்தி கொண்டு போய் வச்சு காரியம் சாதிச்சுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு.
கலக்க போகுது யாரு?
இந்த சிஸ்டம்லாம் மாறணுன்றதுக்காக தான் அவர் வர்றார். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பீரியட் தான். இப்போ நீங்கள் சந்தானம் உள்ளேவா இருக்கார், நீங்கள் ஒரு தவம் மாதிரி இருக்கணும். முருகதாஸ் சார் இன்னைக்கு போய் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரா?
ஸோ உங்களுக்காக நான் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஃபோட்டோஸை பார்த்து கொஞ்சம் மெமரிஸ் என்னென்ன தோணுதோ அப்படிலாம் ஜாலியாக ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தளபதியோட.
ஓகே, இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது நான் அவர்கிட்ட வந்து கிட்ட போயிட்டு, அண்ணா சாரிண்ணா தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா, அந்த பேக்கரி இஷ்யூ. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ வந்து எஸ்எஸ்சி சார் தான் சொன்னார், ஏய் போய் ஃபோட்டோ எடுத்துக்கப்பா அப்படின்னாரு. சரிங்க சார் ஓகே போய் எடுத்தேன். அந்த மாதிரி.
சூப்பர். தொடர்ந்து அடுத்ததாக எங்களோட கேப்ஷனோட அழகாக போட்டிருந்தீங்க, சீரியல்.
ஓகே, இது வந்து நம்ம ராதிகா மேடமுடைய செல்வியோ அண்ணாமலையோ அரிசி அரிசி அரிசியா?
அரிசி அரிசி எப்படி?
என்னப்பா என்னப்பா ரேஷன் அரிசியா?
அரிசி
பொங்கலுக்கு ஏதாவது நின்று வாங்கினு வந்தியா?
இல்லை
அரிசி ஓகே. அது வந்து ஒரு 10 எபிசோடு கிட்ட. ஏன்னா நான் அவங்கக்கிட்ட நான் அந்த சித்தி பண்ணுற டைம்லாம் நான் போய் ராடனில் வந்து சான்ஸ்க்காக நான் போய் கேட்டிருக்கேன். அப்போ எனக்கு அது கிடைக்கல உண்மையிலே. அதுக்கு பிறகு வந்து நம்ம சேனல்லலாம் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அண்ணாமலை செல்வியெல்லாம் பண்ணும்போது எனக்கு 2-3 ஆஃபர்ஸ் வந்தது. அப்போது நான் சீரியல் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லாமல் இருந்தது. நம்ம வந்து ஒரு ஷோ பண்ணுறோம், சீரியலுக்குள்ளே போய்ட்டு அப்படியே நமக்கு வந்து சிந்துபாத் மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கும், லென்த்தாக போயிடும்.
அப்படியே வள வளன்னு போயிட்டே இருக்கும்.
நம்ம வந்து நம்ம என்ன ஃபோக்கஸ்க்காக வந்தோமோ அது மாறிடுமோன்றதுனால நான் சீரியல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தேன். அப்போ திருப்பி எனக்கு 2-3 ஆஃபர்ஸ் திரும்பி வரும்போது எனக்கே ஒரு மாதிரி ஒரு இதுவாக இருந்துச்சு, நம்ம ரொம்ப கொஞ்சம் ஓவராக பண்ணுறோமோ, நம்ம அந்த கம்பெனியில் போய் சான்ஸ் கேட்டிருக்கோம், இப்போ அந்த கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு சான்ஸ் கூப்பிட்றாங்க, சரி அதுக்காக பண்ணுவோன்றதுக்காக கமிட் பண்ணி பண்ணேன் அது.
ஆஃபர் வருது. சூப்பர்.
ஸோ அதில் நல்ல ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க.
அடுத்ததாக வந்து நம்ம ஹக்கிங் நண்பேண்டா.
நண்பேண்டாவா? ஆமாம், இப்போ கூட 2 பேரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 20 வருஷ நட்பு.
அதை தாண்டி நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி தான் இன்றைக்கும். ஏதோ சொல், சந்தானத்தை பற்றி நானே சொன்னால் அது என்னை பற்றி நான் சொல்கிற மாதிரி இருக்கும் இல்லை, அது எப்படி சொல்கிறது?
சரி, ஓகே, we are good friends.
நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் எங்கள் டீம் அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கணும் கடவுள் வேண்டிக்கிறேன்.
அடுத்ததாக
தலைவர் அண்டு Ravikumar சார். இது வந்து கோச்சடையான் ஷூட்டில் எடுத்தது.
Ravikumar சார்
அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நான் கிட்ட போயிட்டு தலைவர் கிட்ட போகிறேன். போனோடனே தலைவர் எந்திரிச்சிட்டாங்க. எனக்கு வந்துட்டு அவர் எந்திரிக்கிறாரு, கஷ்டப்படுத்துறமேன்ட்டு நான் வந்து தலைவர் அப்படியே கை வச்சு அப்படியே தலைவா உட்காருங்க உட்காருங்க தலைவா பரவாயில்ல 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 பரவாயில்லன்னு சொல்லிட்டு முதல்ல தலைவரும் நானும் ஃபோட்டோ எடுத்துட்டோம். அப்புறம் Ravikumar சார் வந்து அங்கே இருக்கார். அப்போ சார் தான் கூப்பிட்றாரு, ஏய் ரவி வாங்க. இல்லை இல்லை நீங்கள் எடுங்க, உங்கள் ரசிகரே நீங்கள் எடுங்க அப்படின்னாரு. ஏ நோ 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 ரவி வாங்க வாங்க அப்படின்னாரு. அப்புறம் Ravikumar சார் வந்தார். ஸோ ஒரு இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி என்ன ஒரு பெரிய ஒரு மெமரின்னா உண்மையாக சொல்லணும்.
மெமரி.
நாங்கள் நான் வந்து படையப்பா முடிச்சதுக்கப்புறம் Ravikumar சார் எனக்கு வந்து தலைவர் படம் நடிக்கணும், தலைவரை பார்க்கணும், இதுதான் என்னோடய எய்ம். நான் அதுக்கு தான் சினிமாவுக்கு வரேன். அதுக்கப்புறம் தான் நம்ம நடிக்கணும், ஹீரோ ஆகணும், அதெல்லாம் நம்ம அவரை பார்க்க தான் வரோம். அப்போ இவரை பார்க்குறதுக்கு என்ன ரூட் நமக்கு? ஏன்னா Ravikumar சார் படங்கள் ரெகுலராக பண்ணுறாரு. நம்ம இப்போ விட்டு போய் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துட்டோம்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தலைவர் வருவார், அப்போ அவரை போய் மடக்கி பிடிச்சிடலாம் அப்படின்றது என்னுடைய பிளானாக இருந்தது. அப்போ Ravikumar சார்கிட்ட சேர்றதுக்காக நான் நிறைய முயற்சிகள் எடுக்கிறேன். அப்போ நம்ம கிரேன் மனோகர்னு ஆக்டர் இருப்பார், பார்த்துருக்கீங்களா? Ravikumar சாரோட யூனிட்டில் நிறைய காமெடி இதெல்லாம் வருவார், ஷார்ட்டாக வருவார், ஹரி சார் படத்தில் எல்லாத்துலேயும் வருவார், நிறைய படத்தில் வருவார்.
ஆமாம், அப்பப்போ வந்துட்டு வந்து போகிறாங்க.
அவருடைய ஆஃபீஸு காவேரி ஸ்ட்ரீட்டில் சாலிகிராமத்தில் அவர் தான் யூனிட்டு, அவர்கிட்ட போக்குன்னு ஒருத்தர் என்ன ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டு போனார். ஒரு இளங்கோன்னு சொல்லி ஒரு நண்பர், அவர் ஒரு பிரதர் அவர். ஸோ போகிறோம். அப்போ அவரை போய் பார்க்குறதுக்கு சொல்கிறோம். அப்போ கிரேன் வேலை வேணால் ஏதாவது சேர்ந்துக்கிறியாப்பான்னு என்ன கேட்டார். என்னப்பா உன்னால் கிரேனே தூக்க முடியாதேப்பா, தம் துண்டாக்கிறியாப்பா, சின்ன பையனாகிறியாப்பா அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. நான் அப்புறம் சவுந்தர் சார்கிட்ட, ஈரோடு சவுந்தர் சார்கிட்ட வேறு ஒரு நண்பர் மூலியமாக போய் அப்போது ஜாயின் பண்ணேன். அப்போ அவர் வந்து படம் பண்ணல, சிம்மராசி இதெல்லாம் முடித்த டைம், பாறை படம்லாம் ஷூட்டிங் நடந்திருந்த நேரம்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது வந்து Ravikumar சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரணுன்றது என்னுடைய ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த காம்பினேஷனில் போனால் நம்ம எப்படியாவது நடிச்சிருவோன்றது ஒரு கனவாகவே இருந்தது. அப்படியே வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் படமே பண்ணாமே இருந்தாங்க. ஜக்குபாய் போட்டாங்க, அது ட்ராப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ராணா வந்தது. சரி ராணா வந்தால் கேட்கலாம், ஏன்னா Ravikumar சார் ஏதாவது ஒரு உள்ளே பூந்து ஏதாவது Ravikumar சார்னா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன்.
கண்டிப்பாக ஒரு முக்கியமான ரோல் வாங்கி
பட் அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. அப்போ தலைவர் உடம்பு சரியில்லாமல் ஆனதுனால அப்போ ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி போச்சு. அந்த டைம்லாம் வந்து ஒரு ஒரு நாளும் நம்ம கடக்கிறதே ரொம்ப ஒரு ஃபேனுடைய பெயின் என்னன்றது உங்களுக்கு தெரியும்.
கஷ்டமாக தான்.
எல்லா ரசிகர்களுக்கும் உள்ள இருந்த ஒரு அந்த பெயின் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் கால் வருது, நீங்கள் இது மாதிரி மீடியா ஒன் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னாங்க. என்ன விஷயங்கன்னு, தலைவர் படத்தில் ஒரு சின்ன வேலை இருந்தாங்க. வேலையா? தலைவர் படமா? தலைவரை பார்த்தா போதும் வாங்கடான்னு கிளம்பி போயாச்சு. போனால் அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா மேடம் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பெருசாலாம் ரொம்ப டெஸ்ட்லாம் வைக்கல, நிறைய பைலட்லாம் பார்த்துருக்காங்க நிறைய பேர்கிட்ட. இது மாதிரி ஒரு டூப் விஷயங்கள் கொஞ்சம் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் அப்போ தான் உள்ளே என்ட்ராக உள்ளே உட்காந்தாங்க. நான் உள்ள போய்ட்டு மேடம் வணக்கம் அப்படின்னேன். ஓகே பண்ணு கேட்டாங்க. நான் வேறு எதுவுமே பண்ணல, வணக்கம் தான் சொன்னேன். அவங்களுக்கு பார்த்தோன்னே இதுவாகிடுச்சு. அப்போ சொல்லுவாங்க, அவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, இது வந்து நம்ம அப்பாவோட ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இருந்தது.
ம்
ஸோ அதில் பார்த்தா Ravikumar சார் திருப்பி ஒர்க் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ராணா தான் வந்து அதோடைய சாரோட கதை தான் கோச்சடையான்.
ம்
ஸோ அப்போ ஒர்க் பண்ணும்போது அந்த ஃபோட்டோ வந்து யார் கூட நாம் வந்து பிடிச்சி யார் கூட வந்து நம்ம சேரணும்னு நினச்சோமோ அந்த சந்தர்ப்பம் எப்படியோ அமைஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நிற்கிற அந்த ஒரு வாய்ப்பு வந்து நாம் இது மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நாம் வந்து எவன் ஒருவனும் ஒன்றை விரும்பிவிட்டால் அதை அடைவதிலிருந்து உலகில் அவனை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாதுன்னு சுவாமி விவேகானந்தர் சொன்ன அந்த லைன்ஸ் தான்.
பாக்கியம் தடுக்க முடியும்.
நம்ம ஒரு நல்ல எண்ணங்களை வந்து அதான் தலைவர் சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் செயல்கள் நல்லாயிருக்கும், செயல்கள் நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காமல் நேர்மறை எண்ணங்களை நமக்குள்ளே வச்சுட்டு போயிட்டே இருந்தால் தன்னால் வரும்.
சூப்பர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பினேஷன், 3 பேருமே ஒயிட் ஷர்ட்.
ஒயிட்டு ப்ளூ அண்ட் ஒயிட்டா இது எல்லாமே அதெல்லாம் அமையிறது தான்.
ஸோ பக்காவாக
அது
அமையுது. தொடர்ந்து இந்த ஃபோட்டோ
இது எங்கள் டீமு, ஈஸ்டர், உதயண்ண, சாமிநாதன் சார், நான், மனோரண்ணை மட்டும் இந்த ஃபோட்டோவில் மிஸ்ஸிங். இது ஏன்னா அது ஒரு ஈவெண்ட்டுக்காக டிசைன் பண்ண ஃபோட்டோ, அதனால் அதில் அவர் மிஸ் ஆகிட்டார்.
மிஸ்ஸிங் ஆட் பண்ணி போட்டுக்கலாம்.
இதுதான் ஃபாரின் ஷோஸ். நாங்கள் நிறைய நிறைய வெளிநாடுகள் நிறைய போயிருக்கோம். lollu sabha ஹிட்டான டைமில் எப்பயுமே ஒரு ஷோஸ் வந்து சேனலில் எது லைம்லைட்டில் போயிட்டுருக்கோ அந்த ஷோடைய டீமை வந்து எப்பயுமே ஃபாரினில் கூப்பிடுவாங்க. இப்போ யார் காமெடி ஷோஸ் பண்ணுறாங்க, இப்போ சிரிச்சா போச்சு, ராமர் வீடு, இவங்கெல்லாம் கலக்க போகுது யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னா இப்போ அந்த டீம் வந்து ஃபுல்லாக ரவுண்டில் இருப்பாங்க.
கலக போகுது யார்?
ஸோ இது மாதிரி நாங்கள் ஒரு பீரியடில் ஒரு ரவுண்டில் இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு காமெடி டீம் வந்து ரவுண்டில் இருக்கும்.
ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசியாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு கேமுக்குள்ளே போகலாம். என்னென்னா நீங்கள் நிறைய படத்தை ஸ்பூஃப் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் ஸ்பூஃபை பார்த்து என்ன தோணுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரிஜினல் படத்தோட ஒரிஜினல் பேரையும் மறந்துடும். அந்தளவுக்கு வந்து வெறித்தனமாக பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், உங்ககிட்ட சின்ன டெஸ்ட்டு, இந்த படத்தோட ஒரிஜினல் பேர் நான் சொல்கிறோம். ஸோ நீங்கள் என்ன ஸ்பூஃப் பண்ணியிருக்கீங்க அந்த பேரை சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகே
இது வந்து என்னென்னா நீங்கள் நடிச்சது மட்டும் இல்லை, ஜென்ரலாக, ஓகேங்களா?
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு அண்ணாமலை.
எண்ணாமலைன்னு நினைக்கிறேன்.
இல்லை தப்பு.
அப்படியா?
மருதமலை.
இத்தனைக்கு நான் ஃபஸ்ட்டு நினச்ச எபிசோடே தான்.
அடுத்தது வந்து தவமாய் தவம் இருந்து.
கடனாய் கடன் இருந்தா
கரெக்டு. போக்கிரி பேக்கரி.
பேக்கரி,
அடுத்தது பில்லா.
குல்லா,
கரெக்டு. அன்னியன்.
ஆனியன்,
ரைட்டு. கேளடி கண்மணி.
கேளடி கண்மணியா? ஞாபகம் இல்லை எனக்கு.
ஞாபகம் இல்லை. கேளடி குள்ளமணி.
ஓ அப்படியா, சரி சரி சரி. இது வந்து ஒரு பெரிய டைம் பீரியட் ஆகுது. நம்ம நிறைய அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், எவ்வளோ விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நான் வந்து வெறும் சினிமா மீடியாவுக்குள்ளே மட்டுமே ஃபோக்கஸ்டாகவும் இல்லை, என்னுடைய தாட்ஸ் அண்ட் ப்ராசஸ் வேறு ஒரு பக்கமும் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ நான் நிறைய பேரை வந்து நான் பார்க்குறேன், நிறைய மக்களை சந்திக்கிறோம்.
ஃபாலோ பண்ணிக்கிட்டு
ஸோ அதனால் சில விஷயங்கள் வந்து நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல.
சிறப்பு.
எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருந்தா நான் ஸ்கூலில் நல்லா படிச்சிருக்க மாட்டேனா?
எஸ், அதே தான்.
அங்கேயே நான் மறந்ததுனால தான் நான் வெளியே வந்துட்டேன்.
சரிண்ணா, ஓகே. இப்போ என்னன்னா, விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே தத்து பிள்ளையை எடுத்துட்டாங்கன்னா வெளியே விட மாட்டாங்கல்ல.
நம்ம ஓகே,
நீங்கள் உள்ளே இருந்துக்கலாம்னு எனக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
எங்கேயுமே நம்ம உள்ளே இருக்க முடியாதுங்க. எப்பயும் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பீரியட் தான். இப்போ நீங்கள் சந்தானம் உள்ளேவா இருக்கார், சிவா உள்ளேவா இருக்கார், யார் அந்தந்த ஷோ பண்ணுற வரைக்கும் நாம் வந்து அங்கே இருப்போம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அங்கே வருவாங்க, இன்னொருத்தர் ஷோ பண்ணுவாங்க. நாம் அங்கேருந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூல் படிச்சிட்டீங்க, அந்த ஸ்கூல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஸ்கூல்லே இருப்பீங்களா?
இல்லை, அரியர் வச்சு கூட இருக்க முடியாது, போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
காலேஜ் போக மாட்டீங்களா? அந்த காலேஜ் பிடிச்சிச்சின்னா காலேஜில் இருப்பீங்களா? வேலைக்கு போக மாட்டீங்களா?
போய் தான் ஆகணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது,
இல்லையா? வெளிநாட்டில் வேலை கிடச்சிச்சின்னா அந்த கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போக மாட்டீங்களா? ஸோ நம்மளோட க்ரோத்து நம்ம வந்து நேற்று நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கி நம்ம வந்து அங்கேருந்து அடுத்த லெவல் வந்துட்டோம் அப்படின்னும் போது அந்த லெவலில் என்னென்ன வேலையோ அங்கே நம்ம எஃபர்ட் போடணும்.
போய் தான் ஆகணும்.
இப்போ நான் சேனலில் வர்றதுக்கான எஃபர்ட் அந்த ஷோவில் வந்து நான் என்னுடைய ஒரு லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக வந்து அந்த ஷோவில் நான் லீட் ரோல் வரேன், அது என்னுடைய எஃபர்ட் ஒர்க், அது ஒரு பக்கம் இருக்கும். இப்போ நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன். இப்போ நான் இங்கேருந்து மறுபடியும் ஓடணும். இங்கேருந்து ஓடி போனால் தான் நான் சினிமாவில் நான் எதிர்பார்த்த அந்த இடத்துக்கு வர முடியும். ஸோ நம்ம வந்து எல்லாமே நம்ம ஜம்ப் பண்ண முடியாது. இங்கேருந்து இங்கே அப்படியே அப்படியே தாவுறது வந்து எல்லாத்துக்கும் அது நடக்காது. ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த எஃபர்ட் போட்டால் தான் உங்களுக்கு கீழே இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி, அந்த கள நிலவரம்லாம் தெரிஞ்சு நம்ம போவோம்னா கீழே விட மாட்டோம்.
அதெல்லாம் புரியும் பக்கம். சிறப்பு.
நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் சேஃபாக, ஸ்லோவாக, ஸ்டெடியாக பண்ணணும்னு நினைப்பேன்.
சரி, சூப்பர். அதுக்கப்புறம் படத்துக்குள்ளே வந்துடுவோமே. கொம்பு அப்படின்ற டைட்டில் வந்து படம் அப்படின்னு சொல்லி சென்சார் ஆயிடுச்சு.
படம் சென்சாரே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர்.
என்ன சென்சாரில்? U by A UA.
UA Horror படம்னா யூஏ தான்.
சரி, சூப்பர். இந்த படத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது உள்ளுக்குள்ள?
இல்லை, இது ஹாரர் இருக்குது, த்ரில்லர் இருக்குது, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றின ஒரு அவேர்னஸ் விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து தொடர்ந்து நிறைய அந்த சம்பவங்கள் நடக்குது பாருங்கள், ஒரு பாலியல் வன்கொடுமை இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ண ஒரு லைனாக அந்த படம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். படம் ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் மேக்கிங்கில் வந்திருக்கு. ஸோ எனக்கு என்னென்னா, நம்ம பண்ணுற லீட் ரோல் பண்ணுற படங்கள் எல்லாமே ஒரு படம் பார்த்துட்டு ஐயோ நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம தான் கலாய்க்கிற வேலையை செஞ்சுருக்கோம், நம்மளை கலாய்க்க விடக்கூடாது.
ஸோ அந்த அளவுக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க.
எது நமக்கு இப்போ எஃபர்ட்லாம் ஒன்றும் இல்லைம்மா. உண்மையாக சொல்லலாம், எஃபர்ட் போட்டு நான் 10 கெட்டப்பாக நடிச்சிட்டேன், ஒரே கெட்டப் நடிச்சிருக்கேன், சட்டை கூட 4 சட்டை தான் மாற்றிருப்பேன்.
ஒரே கிட்ட.
ஸோ எஃபர்ட்லாம் நம்மளே நமக்கே தெரியும் இல்லை, இதில் நம்ம ஒன்றும் பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ணல, எஃபர்ட் போடல. அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியாச்சு. எஃபர்ட் போட வேண்டிய படம் இருக்குது, இந்த படத்துக்கு இவ்வளோ எஃபர்ட் போடணும் அப்படின்னா நம்ம அதை போட்டே ஆகணும். அதில் நோ காம்ப்ரமைஸ். நான் சும்மா ஃபஸ்ட்டு சொன்னேன் ஸ்டார்டிங்கில், ஐயோ நம்ம ஸ்ட்ரெயினே பண்ணோம், அது வேறு. எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா?
புரியுது.
நம்ம வந்து சில விஷயங்கள் இருக்கும். எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு கஷ்டப்படுற குடும்பமாக இருப்பாங்கன்றதுனால புக்கை தூரமாக வச்சு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கோம். என்னம்மா பண்ணுற சுமதின்னு ஒரு புக்கு வச்சு படிச்சுட்டு இருக்கேனே, நம்ம கஷ்டப்படுற குடும்பம் இல்லையா, அதான் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கேனே. அந்த மாதிரி நீங்கள் நம்ம கஷ்டப்பட்டு நாங்கள் செய்யணுன்றதுக்காக கஷ்டமே இல்லாத ஒரு வேலையை கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. ஸோ இது எஃபர்ட் வேணும் அப்படின்றதுக்கு மட்டும் எஃபர்ட் போடணும். இது ஈஸியாக பண்ண வேண்டிய விஷயமா, அது ரொம்ப ஈஸியாக எப்படி ஈஸி பண்ணணுமோ அது பண்ணணும்.
ம்.
எனக்கு என்னென்னா நமக்கு ஒர்க்கு தெரிஞ்சதுனால, நம்ம பேசிக்காக அசிஸ்டன்ட் டேரக்டர் ரைட்டர்லேருந்து வந்ததுனால நமக்கு ஒரு விஷயம் இது எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ணணுன்றது முதல்ல நமக்கு தெரியணும்.
அனலைஸ் பண்ணிக்கிட்ட போய். ம்.
நம்ம ஒரு டீமை லீட் பண்ணி கூப்பிட்டு போகிறோம், நம்ம ஒரு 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 ஷோ போகிறோம், எந்த விஷயமா இருக்கட்டும், படம் பண்ணுறோம், நாளைக்கு நான் இப்போ ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கும்போது உங்களுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை சிம்பிளிஃபைடு ஃபார்மில் இதை பண்ணுறதுக்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களை நம்பி நாளைக்கு இன்னும் 4 பேர் கூட வருவாங்க. நீங்கள் கூப்பிட்டா வருவாங்க. கூட்டு போய் கூட்டு போய் அவங்கள சாவடிச்சு ஐயோ அவங்க கூப்பிட்டா போகவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. நான் சொல்ல புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
நம்ம ஒர்க்கு வாங்குறது எப்படி வாங்கணும்னா, artist to director, director to artist வந்து ஒர்க் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு அந்த பூ வந்து தேனி வந்து பூவில் உட்காந்து தேன் எடுக்கும் பார்த்தீங்களா, எந்த சேதாரமும் இருக்காது.
இந்த பழைய படத்தெலாம் காட்டுவாங்க.
அப்படி எடுத்துகிட்டு போகணும். ஒர்க்கு வாங்குறது வந்து அப்படி தான் வாங்கணும்.
ம்.
நம்ம பிளான் பண்ணிக்கணும், எதெல்லாம் ஈஸி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கணும். அதை விட்டு ஒரு ஆர்டிஸ்ட் கஷ்டங்கன்னா அவங்கள போட்டு புழிஞ்சு எடுத்து இது பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
சூப்பர். இன்னொரு விஷயம் கேட்கணும்னா, நீங்கள் டைரக்ஷன் ஆல்ரெடி அது கேட்கலாம்னா 50 எபிசோட் பண்ணியாச்சு, டைரக்ஷன் ரைட்டர்லேருந்து வந்திருக்கீங்க.
இங்கே வாங்க.
ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் புது புது டைரக்டர்ஸை வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. ஒரு வாய்ப்பு இருக்கா?
போய் நம்ம போய் கேட்க, நான் இப்போ டைரக்ட் பண்ண போகிறேன். அது வந்து 100% அதுக்கான வேலை நான் ஆரம்பிச்சிட்டேன்.
கன்ஃபார்ம்.
நான் அதில் நான் தான் ஹீரோவாக பண்ணுறேன். ஸோ நமக்கு பாக்யராஜ் சார் தான் குரு. ஸோ பாக்யராஜ் சாருடைய அந்த ஃப்ளேவரில் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு படமாக அது இருக்கும். அது மேபி ஸ்பூஃப் மூவியாக கூட இருக்கலாம். பட் அது இந்த வருஷம் கண்டிப்பாக நான் அது பண்ணலான்னு இருக்கேன். நம்ம தலைவர் வச்சு பண்ணுற அளவுக்கு நம்ம தலைவர் வந்து நீங்கள் ஒரு படம் ஹிட்டு கொடுத்து அவருக்காக நீங்கள் வந்து அது நீங்கள் ஒரு தவம் மாதிரி இருக்கணும். முருகதாஸ் சார் இன்னைக்கு போய் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரா? அவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது இல்லைங்களா?
பெரிய ட்ராவல், 8 வருஷ கனவு.
எத்தனை வருஷங்கள் ஆகுது, எவ்வளோ எஃபர்ட் அவங்க போட்டிருப்பாங்க, எத்தனை ஹிட்டு கொடுக்கணும். அவர் கொடுத்தா தான் நீங்கள் அங்கே போகணும். நமக்கு தலைவரை பிடிக்கும், அவர் நமக்கு தெரியுன்றதுனால நம்ம போய் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு படம் உங்களை வச்சு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் படம் பண்ணும்போது வேறு இந்த ஹீரோ வச்சு பண்ண ஆசை தான் இருக்கா? வேறு யாராவது ஹீரோ?
இல்லை, எனக்கு டைரக்டராக ஃபுல்லாக நான் வந்து என்ன டைரக்டராக ஆக்கணுன்றது என்னுடைய பெரிய எய்ம் கிடையாது. நான் ஹீரோவாக தான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தது.
ம்.
ஸோ அப்போ எனக்கு நான் சில கதைகள் எனக்கு வந்து என்ன நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அது எனக்குள்ள ஒரு தாட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி படங்களை மட்டும்தான் நான் பண்ணணுன்ட்டு தான் எனக்கு தேவையான ஒரு ஃபார்முலா, ஒரு ஆடியன்ஸுக்கு போர் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் சினிமா, ஒரு ஜாலியாக நல்ல ஹியூமரஸான ஒரு படம் பண்ணணும். அது நமக்கு வந்து நமக்கே இந்த இதில் துக்ளக்கில் சோ சார் ஒரு டைலாக் சொல்லுவார். துக்ளக் ட்ராமாவில் பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பிடிச்சதே இதுதான், உங்களை நீங்கள் உங்கள் பெருமையை நீங்கள் சொல்கிறீங்க. ஏப்பா நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் பாராட்ட வேண்டியதான், அது என்கிட்டே இருக்குன்றதுக்காக நான் அதை குறைச்சி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னும் போது அதை இன்னொரு டைமென்ஷனில் நம்ம ட்ரை பண்ணி காட்டலாம். ஸோ நமக்கு அது தெரியும், கான்ஃபிடென்ட் இருக்குது. இறங்குனா ஹிட் அடிக்கணும். சும்மா சும்மா கிளி தான், சும்மா வந்து நம்ம வந்து ஓபி அடிக்கக்கூடாது.
சும்மா கிளி.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஸோ பண்ணோன்னா இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்களே lollu sabha பண்ணுறோம், நல்லா இருக்குது, நல்லா கமர்ஷியலாக இருக்குது, ரசிக்கும்படியாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஒரு படம் டைரக்ட் பண்ணால் கூட 10-15 வருஷம் ஆனாலும் அது பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணுவேன்.
அந்த படத்தில் உங்களை டீம் இருப்பாங்களா? lollu sabha எல்லாருமே கண்டிப்பாக இருப்பாங்க.
எல்லாருமே கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லாம் நம்ம டீம் பொறுத்த வரைக்கும் நம்ம டீமில் மட்டும் இருக்குல்ல, என் கூட ட்ராவல் பண்ண எல்லாரையுமே நான் எப்பயுமே கூடவே வச்சுருப்பேன். அவங்க கூட எல்லாமே என் கூட ட்ராவல்லே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரென்த்தில் யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் வருதோ அவங்க எல்லாத்தையுமே உள்ளே கண்டிப்பாக வச்சுருப்பேன்.
Last but not least, so தலைவர் சைடில் சொல்லப்போனால் அரசியல் வருகை நீங்கள் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க.
yes.
ஸோ வந்தால் நீங்களும் கட்சிக்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்க அப்படி?
சரி, இது வந்துங்க தலைவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக அரசியலுக்கு வர்றார். இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் ஒரு வார்டு கவுன்சிலர்லேருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலேருந்து எம்எல்ஏ சிஎம் போஸ்ட் வரைக்கும் கடத்தி கொண்டு போய் வச்சு காரியம் சாதிச்சுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. இந்த சிஸ்டம்லாம் மாறணுன்றதுக்காக தான் அவர் வர்றார். ஒரு சிஸ்டம், ஒரு டெமோக்ராட்டிக் ஜனநாயகத்துக்கு இருக்கக்கூடிய உண்மையான அந்த அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, மக்களோட நம்பிக்கை, அதை காப்பாற்றணும், அதை சரி பண்ணணும், வந்தால் இந்தந்த இஷ்யூஸ் வந்து சால்வ் பண்ணணுன்ற அந்த நோக்கத்துக்காக அவர் வர்றார். ஸோ அவரே எந்த பதவி மேலேயும் ஆசை இல்லாதவர். அவர் வந்து வராரு, ஓகேங்களா. அவர் வரும்போது நம்ம ஒரு பதவி ஆசையோடு அவர் பக்கத்தில் போய் நிற்கலாமா? அது வந்து கூடவே கூடாது. ஸோ ஏதாவது ஒரு சர்வீஸ் பேஸ்டில் நம்ம இருக்க முடியும்னா நாம் வந்து நம்ம அவருக்காக வேலை செய்ய வேண்டியது வந்து என்னுடைய கடமை, என்னுடைய டியூட்டி. ஒரு ரசிகனாக அவரை நான் பார்த்து வளர்ந்ததுலேருந்து என்னுடைய கான்ட்ரிபியூஷன் அவ்வளோதான் நான் நினச்சி பண்ணுவேனே தவிர, என்றைக்குமே போயிட்டு நம்ம இதில் எனக்கு இந்த ஒரு இது வேணும் அது வேணும்னு நம்ம கேட்குற ஐடியா முதல்ல எனக்கு கிடையாது. நிறைய பேர் வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன வேணால் திங்க் பண்ணிக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சூப்பர்.
பட் நம்ம வந்து அவருக்காக ஏதாவது நம்ம ஒரு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும். அவர் இந்த சொசைட்டிக்காக தான் வராரு. அந்த அவருடைய எஃபர்ட்டுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நம்மள இருக்கணும்.
சப்போர்ட்டிவாக இருக்க முடியும்.
அதை தாண்டி நம்ம வேறு எதுவுமே அதை பற்றி யோசிக்கக்கூடாது.
Super, thank you so much. ஏன்னா lollu sabhaல வந்து 90s kit எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு எபிசோடாக நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க, நிறைய சிரிக்க வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக சிரிச்சவங்க எல்லாருமே இந்த கொம்பு படத்தை மூலம் அதையும் ரசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த
இப்போ அடுத்து இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னொரு ஒரு அடல்ட் காமெடி மூவி வேறு ஒன்று பண்ண போகிறோம்.
சூப்பர்.
பட் அதுவும் வந்து டைரக்டர்கிட்ட ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. பாக்யராஜ் சாருடைய படங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்த கிளாமர் எலிமெண்ட்ஸுக்கு அந்த கசமுசா விஷயங்களுக்கான ஒரு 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 ஃப்ளேவர் இருக்குமோ அதை தாண்டிடக்கூடாது.
முருங்கக்கா. ஓகே,
நமக்கு ஒரு கோடு இருக்குது, எல்லையை வந்து ரொம்ப தாண்டி எல்லையை மீறிடக்கூடாது.
எல்லை கோடு.
எல்லை வரைக்கும் போகலாம், அந்த பார்டர் வரைக்கும் போகலாம், பார்டரை தாண்டினா தான் பிரச்சனை, சுற்றுவாங்க இல்லையா. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹியூமர் சப்ஜெக்ட் இப்போ ஒன்று கேட்டிருக்கேன். டைட்டில் கூடிய சீக்கிரம் அதை ரிவீல் பண்ணுறோம். நான் மேக்ஸிமம் அந்த பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணிடுவேன் நினைக்கிறேன்.
அண்டு இன்னொரு ஒரு சூப்பர் சப்ஜெக்ட் வந்து ஒரு ஹாரர் பேஸ்டு நல்ல ஒரு பாப்புலர் ஹீரோயின் யாராவது ஒருத்தர் அந்த படத்தில் வந்து ஒரு ரோல் பண்ணுவாங்க டெஃபினெட்லி. ஸோ அதுக்கான ப்ரொடக்ஷன் மீட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ பார்ப்போம், இந்த வருஷம் ஒரு 4-5 படங்கள் நடக்கும்.
2020 ஜீவானோட ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயராக கண்டிப்பாக மாறுறதுக்கு team sir வாழ்த்துக்கள்.
ஆமாம், நிச்சயமாக. Thank you, thank you, thank you Vimal, thank you.
Thank you so much.
And இந்த 2020 ஒரு இவ்வளோ நாள் என்னுடைய நிறைய முயற்சிகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த வருஷம் நான் ஒரு 4-5 படங்கள் வந்து பண்ணுறதுக்காக இருக்கேன். டெஃபினட்டாக உங்களை என்டர்டெயின் பண்ணக்கூடிய எலிமெண்ட்ஸ் அதில் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B Idhu Kathirvelin Kadhal, option C Oru Kal Oru Kannadi, option D Aadhavan. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.